குணமிகு வியாழ குரு பகவானே மன உள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 2025ஆம் ஆண்டு குரு பகவான் பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் பெயர்ச்சி 11/5/2025 அன்று உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே இருந்த குரு பகவான் 11ஆம் இடமான மிதுன ராசியில் வந்து அமரப்போகிறார். 10ஆம் இடத்திலே இருக்கின்ற வரைக்கும் 10லே பதவிக்கு பங்கம் என்று கூறுவார்கள். 10ஆம் இடத்தை வந்து ஈசனார் ஒரு 10லே இறந்துண்ட காலம் என்று கூறுவார்கள். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று கூறுவார்கள். அந்த இடத்திலிருந்து படாத பாடு, தொழிலை போட்டி, அரசியல் பதவியில் போட்டி, நீங்கள் எதிரி தொட்டாலும் எதிர்ப்புகள், வம்பு வழக்கு, உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையின்மை குறைவு, இப்படி பல சூழ்நிலைகளை சந்தித்து எதற்கெடுத்தாலும் போட்டி, யுத்தம், போட்டி, இப்படியே கடந்து வந்தீர்கள். பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி 11/5/2025 முதல் சிம்ம ராசிக்கு அற்புதமான இடம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து மிதுன ராசி நட்பு வீட்டில் வந்து அமர்கிறார். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம் புதனின் வீடு, நட்பு ஸ்தானம், லாபஸ்தானம். அந்த இடத்துல வந்து அமர்வது தொழிலில் உள்ள போராட்டங்கள் விலகும், நல்ல ஒரு ஆதாயம், லாபம், வெற்றி, எதிரியை ஓட ஓட அடித்து விரட்டுகின்ற ஆற்றல், மனத்துணிவு, தைரியம், துணிச்சல் அனைத்தையும் அள்ளி அள்ளி தரப்போகிறார் குரு பகவான். பொன்னவன் என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். பதவி பட்டம் வந்து சேரப்போகிறது. அரசியல் உயர்ந்த பதவியில் வந்து அமரப்போகிறீர்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் ஜெயம். எதிரியை கண்டு உங்களை கண்டு அஞ்சி ஓடுவார்கள். வழக்கு உங்கள் பக்கம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப்பெறும். இதுவரை நீங்கள் எதற்கெல்லாம் போட்டியிட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தார்களோ அவர்கள் உங்களை கண்டு விண்டு விலகி விடுவார்கள், அல்லது விட்டு கொடுத்து போவார்கள், அல்லது உங்களோட சரணாகதியை நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் பின்புறமாக குறை சொல்லி அனைவரும் உங்களை இருக்குமிடம் தெரியாமல் ஓடிவிட்டு உங்களிடம் வந்து நட்பாக பேசுவார்கள். பணத்தட்டுப்பாடு இருந்தது, அந்த பணத்தட்டுப்பாடு நீங்கள் நல்ல ஒரு சரளமான பணம், ஒரு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், அரசாங்கத்தில் நல்ல பதவி கிடைக்கப் போகிறது. அரசாங்க பதவி எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அடித்தது யோகம் என்று கூற வேண்டும். சூப்பரான ஒரு பதவி. புதிய வாகனம் வாங்கி அதில் பவனி வரப்போகின்றார்கள். வீடு கட்டி பாதியிலே இருந்து கட்டவும் முடியாமல் முன்னுக்கும் போக முடியல, பின்னுக்கும் போக தத்தளித்துக் கொண்டிருந்த நீங்கள் தண்ணீரில் எப்படி தாமரை தத்தளிக்கிறதோ அதுபோல் சூழ்நிலை இருந்த உங்களை இப்போது நல்ல உச்சிக்கு அழைத்து செல்லப் போகிறார் இந்த குரு பகவான். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு அடித்தது யோகம், அதிர்ஷ்டம், லாபம் என்று கூறுவார்கள். வெளிநாட்டில் சென்று பண வரவு, நல்ல தொழில் ஆதாயம், வெளிநாடு சென்று தொழில் செய்வது, அங்கு பிஸ்னஸ், இப்படி தொழில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் நல்ல முறையில் ஆதாயத்தை கொடுக்க போகிறது. புதிய தொழில் ஆரம்பித்து அதில் சரளமான பண வரவு, நீண்ட நாளாக நீங்கள் லோன் எதிர்பார்த்தால் அந்த லோன் கிடைத்து புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீர்கள். பழைய வண்டியிலே போய் கொண்டிருந்த நீங்கள் அதை விற்று விட்டு புதிய வண்டி வாங்கி அதில் உங்களை உல்லாசமாக பவனி வரப்போகிறார்கள்.
நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் லோனுக்கு எதிர்பார்த்திருந்த இந்த நீங்கி இப்போ அவர்களே கூப்பிட்டு உங்களை லோன் தருவார்கள். அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல அரசியல் உள்ளவர்களுக்கு பெரிய பதவி உள்ளவர்கள் நட்பு கிடைக்கும். சிம்மராசிக்கு அரசியல் உள்ளவர்கள் நட்பு, அதாவது மந்திரி அளவிலோ அல்லது எம்எல்ஏ அளவிலோ இப்படி நல்ல நட்பு அவர்கள் உதவி கிடைத்து உங்களுக்கு ஒரு மந்திரி பதவியோ அல்லது ஒரு நல்ல எம்எல்ஏ பதவியோ கிடைக்கின்ற காலம் வந்து விட்டது. சிம்மராசிக்கு கொடி கட்டி பறக்கின்ற காலம் சூப்பரோ சூப்பர். திருமண தடை விலகப் போகிறது. புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் போகிறது. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகின்றார்கள். புதிய தொழில் ஆரம்பித்து அதில் சூப்பர்மேன் என்ற ஒரு பெயர் பெறப்போகின்றார்கள். ஐடி துறையிலும் சரி, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டதும் சரி, கம்ப்யூட்டர் துறையிலும் சரி, கப்பல் துறையிலும் சரி, உணவுத் துறையிலும் சரி, மின்சார துறையிலும் சரி, வாகனத்துறையிலும் சரி, எந்த தொழிலை செய்தால் நம்பர் 1ஆக வருகின்றனர். ஏனென்றால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கின்ற இந்த 11ஆம் இடத்து லாபஸ்தானம் சிம்ம ராசிக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்க போகிறது. தகா தகவென்று ஜொலிக்க போல் எப்படி சூரியன் பிரகாசமாக ஜொலிக்கிறதோ அதே போல் இதுவரை சோர்வடி இருந்தவர்கள், உங்களிடம் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் உங்களிடம் வந்து மீண்டும் நட்பு பாராட்டி உங்களை உயர்த்துவார்கள். யார் யாரெல்லாம் உங்களுக்கு போட்டிட்டார்களோ அவர்களெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் சென்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் வெகுஜன தொடர்பு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை கிடைக்க போகிறது. அரசாங்கத்தில் நல்ல உயர் பதவியும் அரசாங்க துறையில் உள்ளவருக்கு உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. திருமண தடை விலகப் போகிறது. அரசியல் நல்ல ஒரு பதவி ஜக ஜகவென்று எதற்காக சூரியன் ஜொலிக்க போகிறார். சூரியன் எப்படி பிரகாசமாக உள்ளதோ அதே போல் பிரகாசிக்க போகிறீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் எப்போதுமே சிம்ம ராசிக்காரர்கள் காட்டில் இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா. ஏனென்றால் சிங்கம் உங்கள் ராசி அதிபதி. நவகிரகத்தில் இருந்தாலும் சூரியன் தான் ராஜா. நீங்கள் சிம்ம ராசிக்கு அதிபதி. நீங்கள் எங்க இருந்தாலும் சிங்கம் சிங்கம் போல ராஜாவாக தக தகவென்று ஜொலிக்க போகின்ற காலம் வந்துவிட்டது. உயர் பதவியில் சென்று அமர்ப்பவர்கள் அரசியல் பதவி கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இதுவரை போட்டியிட்டு போட்டியிட்டு தோல்வி தழுவி உங்களுக்கு நல்ல ஒரு கர்ஜிக்கின்ற ஒரு பதவி வாங்கி தரப்போகிற இந்த 11ஆம் இட லாப குரு சிம்மராசி அன்பர்களே, இந்த யூடியூப் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.